இலங்கையில் பொருளாதார நெருக்கடி சூழ்ந்த நிலையில் நடந்த தேர்தலில் புதிய திருப்பமாக இடதுசாரி கூட்டணி ஆட்சியை பிடித்திருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயகே புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். இதுவரை ராஜபக்சேக்களும் பிரேமதாசாக்களும் ஜெயவர்தனேக்களும் ஆட்சி செய்து சீரழித்த இலங்கையை இடதுசாரிகள் சீரமைப்பார்கள் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவர் ஆர். நல்லக்கண்ணு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் இடதுசாரிகளின் ஆட்சி அமைந்ததற்கு தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் விஜயநாதனின் தலைமையில் அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் சென்னையில் நல்லக்கண்ணுவை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். கடந்த வெள்ளிக்கிழமையன்று இருபத்தி ஏழாம் தேதி பகத்சிங் பிறந்த நாளையொட்டி சந்தித்த விஜயநாதன் குழுவினருக்கு நல்லக்கண்ணு பகத்சிங் உருவப்படத்தை பரிசாக வழங்கினார். இந்த சந்திப்பின் போது இலங்கையில் இடதுசாரி கட்சிகளின் ஆட்சி அமைந்திருப்பதற்கு நல்லக்கண்ணு மகிழ்ச்சி தெரிவித்தார். இலங்கையில் புதிய ஜனநாயக ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் அனுரகுமார திசநாயகே தமிழக மீனவர்களுக்கு முழு பாதுகாப்பு அளிப்பார் என்றும் கடந்த காலத்தைப் போல மீனவர்கள் மீதான தாக்குதல் இனி நடக்காது என்றும் நல்லக்கண்ணு உறுதியளித்தார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் இலங்கையின் புதிய ஜனாதிபதியை தொடர்பு கொண்டு பேசி தமிழக மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வார் என்றும் நல்லக்கண்ணு கூறியதாக விஜயநாதன்
இப்போ நமது முதல்வர் வந்து நம்ம அந்த மீனவர் பாதுகாப்புக்காக நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாரு
தமிழர்களை பாதுகாப்போம்னு சொல்லியிருக்காரு.
தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது
சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, அந்த கவர்மெண்ட்டு இப்போது தமிழர்களுக்கு தமிழர்கள் சுட சுடப்படுறத வந்து முற்றுப்புள்ளி வைக்கும்னு நினைக்கிறீங்களா?
தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை துணைத் தலைவர் வை மாசிலாமணி, வடசென்னை மாவட்ட செயலாளர் ந. விஜயன், மாநில மகளிர் அணி தலைவர் பி. மாலதி தயாளன், மாவட்ட துணை செயலாளர் ஜான்சன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
பார்த்தேன், ரொம்ப பார்த்தேன். அந்த புக்கை எடுத்துட்டு வரணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். நான் அந்த புக் வச்சிருக்கிறேன். லைப்ரரி, அண்ணா லைப்ரரியில இருந்து எடுத்து கொண்டாந்து படிச்சிருக்கிறேன். வந்து விவசாய சங்கத்துல வந்து தலைவராக இருக்கும்போது, விவசாய போராட்டத்தை முன்னெடுக்கும் போது நான் பள்ளியில படிச்சிருக்கேன், கோயில்பட்டியில. அது மாதிரி எங்க ஊருக்காரரு. அந்த அந்த பருவத்திலேருந்தே அவரோட வந்து அவர் மீது ஒரு ஆர்வத்தோடு அன்போடு நான் வந்து பழகி வந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்து ஐயா பா பார்க்கறது வந்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா வந்து இன்னைக்கு வந்து அவர்கிட்ட அவருடைய அவருடைய அந்த மேஜை மேலே பார்த்தீங்கன்னா, அவருடைய டேபிள் பார்த்தீங்கன்னா வரிசையை காமிச்சார் ஐயா. ஆட்சி மாற்றத்தை முதன் முதலாக முதன் முதலாக இலங்கை வந்து பிரிட்டிஷ்காரனிலிருந்து விடுதலை அடைந்த பிறகு எழுபத்தஞ்சு வருடத்துக்கு பிறகாக ஜனநாயக ஆட்சியின் மீது வெறுப்பு கொண்டு, ஜனநாயகவாதிகள் மீது வெறுப்பு கொண்டு, ஜனநாயகத்தை முன்னெடுத்த அரசியல் மீது மக்கள் வெறுப்பு ஏற்பட்டு இன்னைக்கு அந்த மக்கள், இலங்கை மக்கள் தெருவில் விடப்பட்டார்கள், பசி பற்றி அலைய விட்டார்கள். அந்த அந்த ஜனநாயகத்துக்கு எதிராக இன்னைக்கு முதன் முதலாக கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்து அமைந்திருக்கிறது. நம்ம அனுரா குமாரா திசைநாயகே ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறார். ஸோ நமது பக்கத்து நாட்டில் அமைஞ்சிருக்குது. இங்கே ஐயாவோட அந்த மகிழ்வை பகிர் பகிர்ந்து கொள்வதற்காக தான் இன்னைக்கு இந்த ஐயாவை இன்னைக்கு சந்தித்தோம். இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் பற்றி ஐயா அவர்கள் கூறும்போது, கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்து மக்களுக்கு நல்லதுதான் செய்யும். அவர் வந்து திசை இன்னைக்கு வந்து புதிதாக பொறுப்பேற்கும் ஜனாதிபதி திசைநாயகி அவர்கள் மக்களுக்கு முழு உறுதி அளித்திருக்கிறார்.
அங்குள்ள ஒட்டுமொத்த இலங்கை மக்களையும் அங்கிருக்கக்கூடிய நம்ம இலங்கை தமிழர்களுக்கும் பாதுகாப்பு அளிப்பேன், அவர்களை வாழ வைப்பேன் உறுதியளிக்கிறார். கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்ததிலே பெருமகிழ்வு கொள்வதாக இன்றைக்கு ஐயா அவர்கள் சொன்னார்கள். இலங்கைக்கு செல்லக்கூடிய நமது பத்திரிகை நிருபர் அவர்கள் கேட்கும்போது, இலங்கை நம்ம இலங்கை அந்த கடற்பகுதியிலே சென்று தவறுதலாக மீன்பிடிக்கக்கூடிய நமது தமிழ் மீனவர்கள் மீது நடத்தப்பட்ட கொடுமைகளையும் தாக்குதலையும் மீது நிருபர்கள் கேட்கும்போது இனிமேல் அவ்வாறு நடக்காது, அதற்கும் புதிய ஜனாதிபதி பொறுப்பேற்று கொடுத்திருக்கிறார். மேற்கொண்டு நமது இப்போது தமிழக முதல்வர் பெரும் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போதைக்கு ஜனாதிபதியுடன் தொடர்பு கொண்டு நமக்கு உரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி தருவார் என்ற உறுதிமொழியும் ஐயா அவர்கள் கொடுத்தார்கள். குமாரா திசநாயகி பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கும் போது தமிழ் மக்களை நாங்கள் பாதுகாப்போம், தமிழ் மீனவர்களை பாதுகாப்போம் என்று உறுதி அளித்திருக்கிறார். நாங்கள் எங்கள் அமைப்பின் சார்பில் அவருக்கு வந்து வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருக்கிறோம். கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கும் அவருக்கும் வாழ்த்து செய்தி அனுப்பிச்சுவிட்டு அங்குள்ள இலங்கை தமிழர்களுடைய வாழ்வுக்கு நீங்கள் மேம்பட நீங்கள் வந்து எங்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு தாங்கள் தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் இந்த விஷயத்தையெல்லாம் நாங்கள் முன்னேற்றுகிறோம். இதெல்லாம் ஐயாவிடம் பகிர்ந்து கொள்வதற்காக வந்தோம். ஐயாவை சந்தித்தோம், பகிர்ந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.